இந்தியாவுடன் இணைந்து செயல்பட பாகிஸ்தான் விருப்பம். பிரதமர் மோடிக்கு நவாஸ் ஷெரீப் கடிதம். பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க அனுமதி கேட்டுள்ளார் கெஜ்ரிவால். டெல்லியில் நிலவும் மின்வெட்டு குறித்து ஆலோசிக்க இருப்பதாக தகவல். பாகிஸ்தானின் பயங்கரவாதியை போன்று செயல்படுகிறார் சரத் பவார் - உத்தவ் தாக்ரே குற்றச்சாட்டு. பிரதமர் நரேந்திர மோடி தனது முதல் வெளிநாட்டு பயணமாக ஜூன் பதினைந்து, பதினாறு தேதிகளில் பூட்டான் செல்கிறார். ஆம்புலன்ஸ் சேவையில் ஊழல். அசோக் கெலாட், சச்சின் பைலட், கார்த்தி சிதம்பரம் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது சிபிஐ. கல்லூரி ஆண்டு விழா மலரில் அதிகம் வெறுக்கப்படும் தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் மோடியின் புகைப்படம். கேரள கல்லூரி முதல்வர் உட்பட ஏழு பேர் மீது வழக்கு. மக்களவையில் இடையூறு. மூத்த எம்பிக்கள் புதியவர்களுக்கு தவறான உதாரணமாக அமையக்கூடாது. சுமித்ரா மகாஜன் அறிவுரை. இமாச்சல மாநிலத்தில் ஆற்று வெள்ளத்தில் இறந்த தெலுங்கானா மாணவர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் நிதியுதவி. முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு. பதவியேற்க இருக்கும் ராணுவ தளபதி குறித்து அவதூறு செய்தி வெளியிட்ட வி கே சிங் பதவி விலக வேண்டும். காங்கிரஸ் வலியுறுத்தல். டெல்லியில் நிலவும் மின்வெட்டை சரி செய்ய வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். பதிலளித்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. இமாச்சல பிரதேசத்தில் வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்ட மாணவர்களை தேடும் பணி தீவிரம். மேலும் ஒரு மாணவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. பீகாரில் லாரியுடன் மினி பேருந்து மோதி விபத்து. பேருந்தில் பயணித்த பனிரெண்டு பேர் பலி. இந்திய அரசுடன் இணைந்து பணியாற்ற அமெரிக்காவின் பென்டகன் விருப்பம் தெரிவித்துள்ளது. புதுடில்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் நேரில் ஆய்வு நடத்தினார். இமாச்சல பிரதேசத்தில் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட மாணவர்களை தேடும் பணியில் இராணுவத்தை ஈடுபடுத்த வேண்டும். தெலுங்கானா அரசு கோரிக்கை. மேற்கு வங்காளத்திலிருந்து படைகளை திரும்ப பெறக்கூடாது. திரிணாமுல் காங்கிரஸ் வலியுறுத்தல். இந்தியா சீனா இடையே நவம்பர் மாதத்தில் கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்ள திட்டம். ஸ்ரீநகர் காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு. தெலுங்கானா வளர்ச்சிக்கு ஒரு லட்சம் கோடி ஒதுக்கீடு. தெலுங்கானா அரசு அறிவிப்பு.